பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 17. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒவ்வொருடைய பாவங்களையும் எடுத்து மாற்றி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் உம்மை தேடி வந்த பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். நீர் எங்களை தேடி வருவதற்கு முன்பாகவே நாங்கள் உம்மை தேடும் பொழுது நீர் எங்களோடு உடன்படுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு இணைந்து இருக்கவில்லை என்றால், நாங்கள் உம்மோடு ஒன்றித்து இருக்கவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்கின்றோம் அப்பா. சாத்தானுடைய செயல்கள் எல்லாம் எப்படியாவது மனிதர்களை உமது திரு சமூகத்தில் இருந்து பிரித்து எடுத்துவிட வேண்டும் என்பதே அவனுடைய செயலாக இருக்கின்றது. அநேக முறை சாத்தானுடைய அந்த தில்லு முள்ளிலே நாங்கள் விழுந்து ஆண்டவரே உம்மை மறந்து போய் உம்மை புறக்கணித்து உமது ஞாபகம் இல்லாமல் வாழ்ந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அதற்காக மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஜெபிக்கின்றோம். விசுவாசமற்றவர்களாய் இந்த உலகத்தில் கடவுள் இல்லை என்று சொல்லி நாங்கள் அலைந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அந்த நேரத்திற்காகவும் நாங்கள் அறிக்கையிட்ட தீய வார்த்தைகளுக்காகவும் உமது திரு சமூகத்தில் வந்து உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மன்னிப்பு கேட்டு கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. நீரே எங்களை மன்னிப்பீராக, நீரே எங்களை பரிசுத்தப்படுத்திடுவீராக. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிக்கன பிடித்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ முடியும் தகப்பனே.
ஆண்டவரே, பாவ மன்னிப்புக்காக உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையுமே நீர் கைவிடுவது இல்லை. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் மன்னிக்கின்றீர். தீமையான செயல்களை நீர் அப்புறப்படுத்தி ஒவ்வொருவரையும் புனிதனாக புனிதையாக நீர் மாற்றுகின்றீர். மகனே மகளே என்று அழைத்து அவர்களை மார்போடு அணைத்து நீர் தாளாட்டி சீராட்டுகின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உண்மையான குற்ற உணர்வுகளோடும் ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடக்கூடிய அனைத்து பிள்ளைகளுடைய தீய பழக்க வழக்கங்களையும் பாவ செயல்களையும் இந்த நாளிலே நீர் எடுத்து மாற்றி ஆண்டவரே உமது கல்வாரி இரத்தத்தினால் நீர் அவர்களுக்கு தூய்மையை கட்டளையிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்திற்குள் அவர்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்பதை நாங்கள் மார்க்கு 2:10 வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆம் தகப்பனே, இந்த மண்ணுலகில் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் மன்னிக்கின்றீர், ஒவ்வொருவருடைய நோய்களையும் குணமாக்குகின்றீர். பாவம் செய்து நோயுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் குணமாக்குகின்றீர். ஆண்டவரே, நேர்மையாளர்களோடு நீர் இடைப்பட்டு அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தலை கணத்தை எடுத்து மாற்றி, பெருமை எடுத்து மாற்றி அவர்களை நீர் உமது கூட்டத்தோடு சேர்த்து கொள்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக தொழு நோயாளிகளை நீர் குணமாக்கி இருக்கின்றீர். முடக்கு வாதமுற்றவர்களை குணமாக்கி இருக்கின்றீர். கை சூம்பி இருந்தவர்களுடைய கரங்களை நலப்படுத்தி இருக்கின்றீர். தீய ஆவி பிடித்திருந்தவர்களை நீர் குணப்படுத்தி இருக்கின்றீர். அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் நிகழ்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இதோ அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பெயரை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் உறுப்பினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி இருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மார்க்கு நற்செய்தி 1வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் நற்செய்தியை நம்பி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து இறை ஆட்சியை கட்டி எழுப்பி குடும்பத்திலே நாங்கள் அனைவரும் ஒவ்வொருவரையும் அன்பு செய்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக குடும்பத்திலே பிளவு இருக்கின்றன ஆண்டவரே. பிள்ளைகளுக்கும் தாய் தந்தையருக்கும் இடையே பிளவும், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிளவும், ஆண்டவரே மனைவிக்கும் மாமியாருக்கும் இடையே பிளவு இருக்கின்றது, கணவருக்கும் மாமனாருக்கும் இடையே பிளவு இருக்கின்றது. ஆண்டவரே, வேலை செய்த இடத்திலே நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நடத்தைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இதற்கு எந்த கூடிய காரணங்களை அவர்கள் புரிந்து கொண்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வெளிநாடுகளுக்கு வேலை தேடி சென்றிருக்கக்கூடிய அநேக இளைஞர்கள் உண்டு, இளம் பெண்கள் உண்டு, திருமணமானவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியை விட்டுவிட்டு, கணவரை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு கண்காணா தேசத்திற்குள் கடந்து சென்று குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக வேலைக்கு சென்றிருக்கக்கூடிய அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கி அவர்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி பாதுகாத்து வேலை செய்த இடத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்குடைய கண்களில் தயவு கிடைக்க நீர் உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீரே வலிமை மிக்க தெய்வமாய் இருக்கின்றீர் ஆண்டவரே. உமது இறக்கைக்கின் கீழ் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கருணை கண் பார்த்து அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் தேற்றி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷராபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. ஆசீர்வதியும் தகப்பனே, பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்குவீராக. உமது வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்குவீராக. அநேக மக்களை ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்களை உம்மிடம் அழைத்து வந்தார்களே, அவர்களுடைய விசுவாசத்தின்படி குணமாக்கினீரே. அதே போல் ஆண்டவரே, எங்களுடைய ஜெப குரலை கேட்டு, எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்குவீராக. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை குணமாக்குவீராக. வீடுகளில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்களாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.